Hi friends, welcome to Taste of Amma Samayal. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் பிரியாணி தாங்க. ஒரு என்னோடய மெத்தட் எப்படின்னு சொல்லி உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நான் வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் வந்து மிக்சியில் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம பிரியாணிக்கு மசாலா இருக்கு இல்லையா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அந்த இது, அப்புறம் கல்பாசி, பிரியாணி லீஃபு, வரமிளகா காரத்துக்கு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த வாசனை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் அரைச்சிட்டு சேர்த்து செஞ்சு பாருங்கள். நம்ம எப்பொழுதுமே சும்மா வதக்குவோம் வெங்காயத்தை, தக்காளிலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு செஞ்சு பாருங்கள், அந்த டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நான் அரிசி வந்து ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதை தண்ணியில் ஊற வச்சு வச்சிடுறேன். சிக்கனையும் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்கள் செஞ்சது இல்லைன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் தக்காளியும் நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சிட்டு இப்போ கடாயில் வந்து அது பிரியாணி பாத்திரத்தில் வந்து எண்ணெய், நெய் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம அரைச்ச மசாலாலாம் ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு ஒன்று ஒன்றா வதக்கணும். கொஞ்சம் டைம் கொடுத்து கொடுத்து மொத்தமாக சேர்த்து போடாமல் நல்லா ஃபஸ்ட்டு அந்த வெங்காயம் பேஸ்ட்லாம் இருக்கு இல்லையா, அதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. அதுக்கு கொஞ்சம் உப்பு, மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா அது வந்து எண்ணெய் பிரியிற அளவுக்கு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மூடி மூடி வச்சு வதக்குங்க. இப்போ சிக்கன் சேர்த்துட்டேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். அது நல்லா கொஞ்சம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வரும் இல்லையா, அப்போ கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு எல்லாத்துக்குமே ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் டைம் கொடுத்து கொடுத்து சேர்க்கணுங்க. நல்லா வதக்கிட்டு மொத்தமாக ஒன்றா போட்டால் நல்லா இருக்காது டேஸ்ட்டு. இப்போ வெங்காயமாக இருக்கட்டும், தக்காளியாக இருக்கட்டும், நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி மூடி வச்சுட்டு வதக்குனிங்கன்னா நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ சிக்கன் வேகிறதுக்கு இப்போ தாங்க தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நீங்கள் அரிசி ஒரு கப்னால் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து உப்பு செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. சிக்கன் நல்லா வெந்து வரட்டும். இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். சிக்கன் வெந்துருச்சு. இப்போ நான் வந்து ஜீரக சம்பா ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதை வடிகட்டிட்டு இதில் சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு ப அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விட்டுருங்க. தண்ணி வற்றி வரும்போது அடுப்பை ஸ்லோ பண்ணிவிட்டு ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க. அடுப்பை குறைச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தம்மில் அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா தம் வச்சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடும். நான் சொல்லியிருக்க மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சி சேர்க்குறது ஒரு ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருக்குங்க. நீங்கள் ட்ரை புதுசாக ட்ரை பண்ணீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி என்னோடய சேனலில் குக்கிங் வீடியோஸும் இருக்குது, ஷாப்பிங் வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. நம்ம எல்லாம் அந்த மசாலாலாம் அரைச்சி போடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். வீடே மணக்கும், அந்த அளவுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சும்மா தாளிக்கும் போது அது ஒரு மாதிரி ஃப்ளேவரு, இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்க்கும்போது அது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.